வந்தால் சுத்தமாக இருந்தால் எங்கேயும் தங்காமல் போயிடும். ஜாமான் ஜட்டு போட்டு அடைச்சி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே வந்து தங்கிக்கிறோம்.
எதுவுமே இல்லையா? அந்த அந்த செடி எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க.
தங்கிக்கிட்டு அப்புறம் இங்கனக்குள்ளேயே சுற்றும். தவளை அதுக்கு தேவையான ஃபுட்டு கிடச்சிச்சின்னா சாப்பிட்டு இங்கனே படுத்துட்டு இங்கனே சுற்றிட்டே இருப்பேன். என்னைக்காவது தான் உங்கள் கண்ணில் தட்டுப்படும். நீங்கள் பார்க்குற அன்னைக்கு தான் பார்ப்பீங்க. அவன் பாட்டுக்கு ரொம்ப நாளாக இருக்கும், வந்துட்டு போயிட்டே இருப்பான்.
அதெல்லாம்
ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கிளியராக வச்சுக்கோங்க. நைட்டு நேரம் நீங்கள் இந்த சைடு வந்துட்டாலே கவனமாக வாங்க.
அது எல்லாமே
குளிர்காலத்தில் ஏன் சொல்கிறேன்னா ஹீட்டுக்காக சிமெண்ட் தரையில் வந்து படுத்துக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் நைட்டு எப்பயுமே லைட்டு போட்டு எப்பயுமே பாம்பு இருக்கிற மைண்ட் செட்லேயே வாங்க. தெரியாமல் மிதிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை, அவனுக்கும் பிரச்சனை உங்களுக்கும் பிரச்சனை ஆயிரும் அது. சரியாயா? சரி போகலாம். எப்படி யார் பார்த்தீங்க ஃபஸ்ட்டு?
அவனே
நீங்கள் தான் பார்த்தீங்களா? எப்படி யதார்த்தமாக வந்தீங்களா? ஆ ஆ உட்காந்துருந்தீங்க, அதாவது பிடிச்சாச்சு.
பாப்பா பாத்திரம்
பாப்பா பிடிக்க போயிருக்கு, செல்வி பாத்திரம் வழங்கிருந்துச்சு.
சரி சரி.
ஸோ பார்த்தேன் உடனே பாப்பா வந்து பாப்பா
ஆ திருப்பி அதே இடத்துல இருந்து வெளியில் வந்துருச்சு. ஆ ஆ இருந்துச்சு.
அங்கிட்டு இல்லை, கல்லுக்கிட்ட இருந்துச்சு.
சரி, முதலே வந்திருக்கலாம்ல, ஒரே வேலையை முடிச்சிருக்கு.
அதானே நீங்க உள்ளதானே இருந்துருக்கு.
ஆ அதை தான்
நீங்க போட்ட அந்த ப்ளீச்சிங் தாங்க.
முதலே வந்திருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருந்துருக்கலாம்ல. ம் ஏன்? ம் சரி. ஏப்பா நல்ல பையன், அதான் நல்ல பாம்பு. ஸோ ஆர்விப்பேட்டிலேருந்து ஒரு ரெஸ்கியூ கால். ஒரு பாம்பு 2 நாளாக அவங்க வந்து மழைநீர் சேமிப்பு தொட்டியில் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு அதை அசால்ட்டாக விட்டுட்டு இன்றைக்கி வந்து எனக்கு கால் பண்ணாங்க. ஸோ கால் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக போராடி அது மழைநீர் சேமிப்பு தொட்டியில் வந்து கல்லுக்கெல்லாம் நீங்கள் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இது பண்ணி பார்க்குறப்ப பாம்பு வந்து வரவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி அதை வெளியில் இது பண்ணி வர வச்சு வெயிட் பண்ணி ஒரு நல்ல பாம்பு ரெஸ்கியூ பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து மூடிடுங்க, நீங்கள் மழைநீர் சேமிப்பு தொட்டி வந்து தண்ணி போகிற அளவுக்கு உள்ளே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு கிளம்பிட்டேன் இன்னொரு இடத்துக்கு ரெஸ்கியூக்காக. ஸோ அங்கே போயிட்டு முடிச்சுட்டு நான் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருப்பி கால் வருது அவங்ககிட்ட இருந்து. பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி கல்லுகளை தண்ணியெல்லாம் நாங்கள் ஊற்றி தான் அதை ரெஸ்கியூ பண்ணோம். அங்கேருந்து இன்னொரு பாம்பு வந்துருச்சு. ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே அளவு தான் cobra, 2 cobra இருந்துச்சு. பொரினா அழகாக இருந்துச்சு அந்த 2 பாம்புமே. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மழைநீர் சேமிப்பு தொட்டியில் வந்து இந்த கல்லுகள்லாம் போட்டு வச்சுருக்க இடங்கள்லாம் அதிகமாக நம்ம பாம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அது வந்து கனகனப்புக்காக வந்து அங்கே தங்கிடுது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. தண்ணி மட்டும் மழை சீசன் வர டைம் அதில் தண்ணி போகிற அளவுக்கு நீங்கள் அதை பாதை அமைச்சுக்கோங்க. மற்ற நேரம் நீங்கள் எம்டியாக வைக்க வைக்க அதில் கல்லு கல்லாக போட்டு வச்சுருக்கிறதுனால கனகனப்புக்காக வந்து பாம்புகள் வந்து அதில் அடைஞ்சுக்கிறது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கே இருக்குது? வீட்டுக்குள்ளேயா? ம். எப்படி நல்ல பாம்புன்னு பார்த்தா போட்டா காமிச்சாங்களா?
அம்மிக்கடியில் இருக்கா? இந்த கல்லுக்கு இல்லை, இதுக்கு இல்லையா? இதுக்குள்ளனா உள்ள அந்த கல்லுகள்லாம் இருக்கும்ல. நீங்கள்
காலையில வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கப்ப
காலையில இருந்து வாட்ச் பண்ணீங்களா? ஏன் அப்போ காலையில் கூப்பிடாம இப்போ கூப்பிட்றீங்க?
அவரே நம்பர் கூப்பிட்டு
வேற யாரும் கூப்பிட்டுருந்தீங்களோ? இரா இரா. இந்த கல்லை வச்சா அமுக்குடா. இந்த கடப்பாறை ஆனால் 10,000 அந்த கல்லுக்கு. ஆ ஏறி நில்லு, ஏறி நில்லு, ஏறி நில்லு ஃபஸ்ட்டு. ஏறி நில்லு பார்த்து. இந்த கல்லுக்கு இல்லை, இதுக்கு இல்லையா? இதுக்குள்ளனா உள்ள அந்த கல்லுகள்லாம் இருக்கும்ல. நீங்கள்
காலையில வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கப்ப
காலையில இருந்து வாட்ச் பண்ணீங்களா? ஏன் அப்போ காலையில் கூப்பிடாம இப்போ கூப்பிட்றீங்க?
அவரே நம்பர் கூப்பிட்டு
சாக்கு எழுங்க.
இந்த மண்ணை களைச்சிட்டு இந்த கல்லை ஓப்பனாக வச்சுட்டு
ம் இருக்கு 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 பாத்துறேன்.
இரு இரு இரு, சவுண்டு கொடுக்காத.
இருக்கு இருக்கு இருக்கு.
இருடா, சவுண்டு கொடுக்காத. இந்த சாக்கு இல்லைங்க சார்.
ம் நல்லா இருக்கு. சாக்கு பாப்பா பிடிச்சி நல்லா இருக்கு.
ஆ
பாப்பா
ஆ ஆ ஊற்றுங்க. இந்த இடத்துல ஊற்றுங்க, இந்த இடத்துல ஊற்று. ஆ இருங்க வரேன். இல்லை இல்லை, கல் எம்பிட்டு
அடிங்க.
இருங்க. இல்லை இல்லை, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. ஒரு சார், ஒரு வாளியில் தண்ணி எடுங்க. ஒரு வாளியில் கொஞ்சோண்டு தண்ணி வைங்க, கொஞ்சோண்டு தண்ணி வைங்க. இரு இரு, ஒன்றும் இல்லைடா, பயப்படாரா. அரை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க, கம்மி தண்ணியை கம்மி பண்ண சொல்லுங்க.
தண்ணியை குறைச்சுமா, கீழே ஊத்துறாங்க.
ஆ கீழே ஊற்றுங்க சும்மா.
ஆ ரைட் ரைட், இருங்க இருங்க இருங்க, கத்தாங்க கத்தாங்க, இரா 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 இரா, பயப்படாரா பயப்படாரா, இருங்க இருங்க, தள்ளி நில்லுங்க. இல்லை இல்லை இருங்க இருங்க, இந்த நேரம் அவன் பயத்தில் இருக்கேன். இப்போ பார்த்தீங்களா குட்டி cobra இது. ஸோ கிட்டத்தட்ட இந்த கல்லுக்குள்ளே போயிட்டு காலையிலேருந்து போராடி இந்த பாம்பை பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு கோபத்தில் இருக்காது. முதலே வெளியே வரமாட்டீங்களோ? எவ்வளோ தூரம் போராட விட்டீங்க? ஏன் ஏன் கோபம் உங்களுக்கு? ஏப்பா? ம் ம். சரி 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 சரி, கோவப்படாங்க கோவப்படாங்க. பயங்கர ஷார்ப்பாக இருக்கீங்களே. ம் சரியா சரியா. நம்ம எடுத்தோடனே இது பண்ணுறது அதுக்கெலாம் வேலையே இல்லை. யார் ஃபஸ்ட்டு பாம்பை பார்த்தீங்க? நீங்கள் தான் பார்த்தீங்களா? எப்படி பார்த்தீங்க?
2 நாளா பார்த்தேன் நான்.
2 நாளாக பார்த்தீங்களா?
ஆமா, முந்தா நேத்து சாயங்காலம்.
ஆமாண்ணே.
ஏன் அப்போ இன்னும் ஒரு மாதம் கழிச்சு என்னை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
ஏன்னா என் நம்பரு எனக்கு அந்த மூடவே இல்லைண்ணே, மூடவே என்ன பண்ண?
ஆ ஆ ஆ ஆ சரி, 2 நாளாக பார்த்துட்டு ஏன் கூப்பிடணும்னு தோணலையா? இல்லை ஆ ஓ, நம்பர் இல்லாமல் கொடுக்காம போயிட்டேன்.
என் நம்பர் இல்ல, நான் நம்பர் கொடுக்காம போயிட்டேனே.
சரி சரி சரி.
இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க நம்பர் கொடுத்துட்டு போயிருங்க.
ம்
இல்ல சாய் பிரச்சனை நம்பர் இருக்கு என்கிட்ட.
இல்லை, இந்த நம்பர் கொடுத்துட்டு போகிறேன், பார்த்துட்டு எப்போனாலும் பார்த்த உடனே நைட்டாக இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் கூப்பிடுங்க. 2 நாளுக்கு அப்புறம் கூப்பிட்ருக்கீங்க. இப்போ அது வந்து நல்ல பாம்பு
முந்தா நேத்து பார்த்துட்டு எங்க அம்மாட்ட சொன்னேன், நல்ல பாம்புதாம்மா அது அப்படின்னு சொன்னேன்.
அப்படின்னு படம் எடுத்து இந்த மாதிரி படம் எடுத்துச்சோ உங்களுக்கு?
நான் அந்த மாதிரி இல்ல, படுத்தே படம்
ஆ படுத்து படம் எடுத்து. ஆ சரி சரி.
இல்ல.
இப்பயுமே எந்த பிரச்சனையுமே கிடையாது பாம்பை பொறுத்தளவுக்கு. நம்ம நீங்கள் இப்போ இவன் வந்து இங்கே இருக்கேன், நீங்கள் பார்க்கல இந்த 2 நாளாக.
ம்
பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு வருவீங்க, வேலை பாத்ரூம் போவீங்க, இங்கே துவைக்க வருவீங்க. அந்த நேரம் ஏதாவது படுத்து கிடந்து மிதிச்சிட்டா தான் அவன் கடிக்க வருவானே தவிர மற்றபடி பாம்புக்கு நம்ம பயப்படவே வேணாம். ஸோ அதை மட்டும் மனசில் எப்பயுமே வச்சுக்கோங்க. என்னடா தங்கம்?
கயிறு ஒன்று எடு பாப்பா, அந்த ரிப்பன் எடுத்துட்டு வா பாப்பா.
ஆ ஏன் இவ்வளோ தூரம் ஜிம்னாஸ்டிக்கா? நீங்கள் ஜிம்னாஸ்டிக் பண்ணிகிட்டு இருக்கீங்க? ம் கோவமா? ஏன் இப்படி ஒரு ஸ்டில்லு? வந்தேன்ல, அவ்வளோ நேரம் என்னை வேலை வாங்கனே இல்லை, அவ்வளோ நேரம் வேலைக்கு. இதை பூரா உங்களுக்கு தேவையில்லைன்னா மூடிடுங்க. மழைநீர் தொட்டி இல்லை, மழைநீர் தொட்டி தான். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி தண்ணி மட்டும் போகிற மாதிரி இது பண்ணிவிட்டு ஃபுல்லாக இது பண்ணிடுங்க. செவரை ஒட்டி எந்த ஜாமானுமே சேர்க்காதீங்க. சேர்த்தீங்கனாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடும். தவளை வரும், எலி வரும், கரப்பான் வரும், அவங்கள பிடிக்க இவன் வருவான். அப்புறம்
இந்த வளைய மாதிரி வேணாம்.
என்னாச்சு?
இன்னொன்னு இந்த இதுக்கும் இந்த இதுக்குமே வலை மாதிரி வெட்டி வச்சுருக்காங்க.
உள்ள போச்சுன்னா தெரிய மாட்டேங்குது.
ம் சரி போகலாமாயா? ஏய் பயங்கரமாக இருக்கீங்க. ஆ ஆ என்ன கோவமா?
எப்படி சவுண்ட் கொடுக்குறீங்க?
ஒன்றுமே நான் பண்ணல, எதுக்கு இவ்வளோ கோவம் உங்களுக்கு சொல்லுங்கள். ம்
சின்ன பிள்ளைகள்லாம்
ம் ஏன் எவ்வளோ கோவப்படுறீங்க? வந்தால் சுத்தமாக இருந்தால் எங்கேயும் தங்காமல் போயிடும். ஜாமான் ஜட்டு போட்டு அடைச்சி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே வந்து தங்கிக்கிறோம்.
எதுவுமே இல்லையா? அதான் அந்த செடி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம்.
தங்கிக்கிட்டு அப்புறம் இங்கனக்குள்ளேயே சுற்றும் தவளை. அதுக்கு தேவையான ஃபுட்டு கிடச்சிச்சின்னா சாப்பிட்டு இங்கனே படுத்துட்டு இங்கனே சுற்றிட்டே இருப்பேன். என்னைக்காவது தான் உங்கள் கண்ணில் தட்டுப்படும். நீங்கள் பார்க்குற அன்னைக்கு தான் பார்ப்பீங்க. அவன் பாட்டுக்கு ரொம்ப நாளாக இருக்கும், வந்துட்டு போயிட்டே இருப்பான்.
அதெல்லாம்
ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கிளியராக வச்சுக்கோங்க. நைட்டு நேரம் நீங்கள் இந்த சைடு வந்துட்டாலே கவனமாக வாங்க.
அது எல்லா
குளிர்காலத்தில் ஏன் சொல்கிறேன்னா ஹீட்டுக்காக சிமெண்ட் தரையில் வந்து படுத்துக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் நைட்டு எப்பயுமே லைட்டு போட்டு எப்பயுமே பாம்பு இருக்கிற மைண்ட் செட்லேயே வாங்க. தெரியாமல் மிதிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை, அவனுக்கும் பிரச்சனை உங்களுக்கும் பிரச்சனை ஆயிரும் அது. சரியாயா? சரி போகலாம். போங்க. இருங்க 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 இருங்க, நான் பார்த்துக்கிறேன். ஒன்றும் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண. நான் ஏதாவது கேட்டால் மட்டும் எனக்கு பேசுங்க, நான் கட்டுற வரைக்கும். தள்ளிடுங்க தள்ளிங்க. ம் போங்க. இரியா, இங்கே பாரியா, இங்கே பாரியா. ஆ போயா, உன் வீடு தான், உள்ளே போயா, உள்ளே போயா, அவ்வளோதான். போ, இந்த போய் திரும்ப பார்க்கக்கூடாது, பெரிய பாம்பு கணக்கா. உள்ளே போ. ஆ குட் குட், நல்ல பிள்ளை. இருக்கா? எங்கே சார் இருக்கு?
வெள்ளை தொட்டி இருக்குல்ல, வெள்ளை தொட்டி இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி.
இல்லை ஆ அதுக்கு திருப்பி எப்படி பார்த்தீங்க இங்கேருந்து இதில் வந்தது? அது அதுலேயே படுத்து கிடந்துச்சு. அதான் நம்ம அந்த தண்ணி இதெல்லாம் ஊற்றி விடவும் இருந்திருக்கா, வந்துருச்சு போல.
நீங்க ப்ளீச்சிங் பவுடர் போட்டீங்கல்ல, அந்த வாடைக்கு
இப்போ இதுக்கிட்டே இருக்கா?
அந்த சின்ன அந்த கதவு மேல ஏற பார்த்து
ஸோ இப்போ தான் வந்து இங்கே பிடிச்சிட்டு போயிருக்கோம். திருப்பி இன்னொரு பாம்பு வந்துருச்சுன்னு கூப்பிட்ருக்காங்க. பாருங்க, இப்போ தான் வந்து இந்த தொட்டியில் போராடி ஒரு பாம்பு பிடிச்சிட்டு போயிட்டோம். போயிட்டு திருப்பி ஒரு ஆஃப் அன் ஹவரில் திருப்பி இன்னொரு பாம்பு வந்துருச்சுன்னு கூப்பிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதுவும் ஒரு cobra தான். ஸோ அப்போ தான் பிடிச்சதை காட்டி இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. Same size. என்ன ஜோடியாக வந்தீங்களாங்க? ஏன்ப்பா ஓ ஜோடியாக வந்தீங்களா? சூப்பராக படுத்து கிடக்குங்க. ஏன்னா அமைதியாக இருந்துட்டீங்கன்னா அது இப்போ இந்த 4 இடத்துல ஏதாவது ஒரு இடம் போய் பம்மி நின்றுக்கிறோம். நீங்கள் ஃபோனில் எனக்கு பண்ணுறப்பே அவ்வளோ பேர் கசகசன்னு பேசுகிறீங்க. அப்படி பேசிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே பயம் இருக்கும். அப்புறம் இது மூவிங் ஆகி போயிடுவான். அப்புறம் வந்து பிடிச்சிட்டா சந்தோஷமாக இருப்பீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, இங்கே இருந்த பாம்பு இப்போ எங்கடா போச்சு, எதிரா போச்சுடா அப்படின்னு பயத்திலே இருப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா அமைதியாக இருந்தீங்கன்னா என் பாட்டுக்கு ஒரு இடத்துல இருப்பான், அழகாக பிடிச்சிடலாம். ஸோ பயப்படாத பயப்படாத பயப்படாத. ஏன் பயப்படுற? பயப்படாதா நாராஜா. அதே சைஸ் தாங்க. அந்த வாளியில் கொஞ்சம் தண்ணி வைங்க.
சரி, தண்ணியை குறைச்சு.
சரி சரி, கோவம் வேணாம் கோவம் வேணாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் குறைங்க.
குறை குறை வேகமா குறை.
ஆ போகிறோம்.
இல்லை இல்லை, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. சரியா சரியா சரியா. ஏன் கோயம், ஏன் எவ்வளோ கோவப்படுறீங்க? நீ அப்பயே வந்திருக்கலாம்லடா,
மேலே ஏறும்.
அப்பயே வந்திருக்கலாம்ல, ஜோடியாக போயிருக்கலாம்ல. சேம் அதே தாங்க, அப்படி அதே சைஸ் தான், அதே சைஸு அதே கலர், ரெண்டுமே பொறினாகும்.
அதே சைஸ் தானே. புதினா.
ம், பயம் போகிற வரைக்கும் ஃப்ரீயாக இரு. ஏன் பயப்படுற? எதுக்கு பயப்படுறீங்க? நான் வந்துட்டேன்ல, பயப்படாதீங்க. முதலே வந்திருக்கலாம்ல. அவன் பயங்கர ஜூட்டிங்க. உன் ஃப்ரெண்டு, உன் ஃப்ரெண்டா உன் தம்பியா அண்ணனான்னு தெரில. எப்படி வந்தீங்க? ஜோடியாக வந்தீங்களா? இல்லை அவன் வர்ற இடத்துல நீ வந்தியா? இல்லை நீ வர்ற இடத்துல அவன் வந்தானா? ம், எப்படி யார் பார்த்தீங்க ஃபஸ்ட்டு?
அவளே
நீங்கள் தான் பார்த்தீங்களா? எப்படி யதார்த்தமாக வந்தீங்களா? ஆ ஆ, உட்காந்துருந்தீங்க. அதாவது பிடிச்சாச்சு.
பாப்பா குளிக்க போனா பாத்திரம் வளர்க்க போனான்.
பாப்பா குளிக்க போயிருச்சு. சரி செல்லி பாத்திரம் வழங்கிருச்சு.
சரி சரி.
ஸோ பார்த்தேன் உடனே பாப்பா உள்ள வந்து பாப்பா
ஆ, திருப்பி அதே இடத்துல இருந்து வெளியில் வந்துருச்சு. ஆ ஆ, இருந்துச்சு.
அது இல்லை, கல்லுக்கிட்ட இருந்துச்சு.
சரி, முதலே வந்திருக்கலாம்ல, ஒரே வேலையை முடிச்சிரு.
அதானே நீங்க உள்ளதானே இருந்துருக்கு.
ஆ, அதை தான்.
உள்ள இருக்கா?
நீங்க போட்ட அந்த ப்ளீச்சிங் பவுடரு
ஆ,
தாங்காம
முதலே வந்திருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருந்துருக்கலாம்ல. ம், ஏன்? ம், சரி. கேட்பான், நல்ல பையன், அதான் நல்ல பாம்பு, சொல்கிற பேச்சு கேட்பேன், ஸ்டூடெண்ட் மாதிரி.
எப்படி திரும்புறது பாருங்க. நீங்க போற பாதைக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம். ம், எங்கே அப்பா எதுவும் பக்கத்தில் இருக்காங்க? ம், தெரியல. அப்பா பக்கத்தில் இருக்க வாய்ப்பில்லை எனக்கு தெரியும். இங்கே எங்கேயோ வந்துட்டீங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு இனத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பீங்க. ஒரே சைஸு, ஒரே இனம். ம், சரி போகலாமா? ம்.
தெரியும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ஃபாலோ பண்ணிடுங்க. இப்போ நம்ம திருப்பி இன்னும் 2 வாளி தண்ணி ஊற்றிட்டு பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் நாளைக்கு அடைச்சிருங்க, சரிங்களா? எல்லாமே நாராஜா. வந்து இதுக்குள்ளே பாம்பு வந்திருக்கு. காலையிலேருந்து ட்ரை பண்ணிவிட்டு இப்போ தான் அந்த பாம்பை பிடிச்சோம். பிடிச்சிட்டு போயிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கூட ஆகலை, திருப்பி இன்னொரு பாம்பு வந்திருக்குன்னு கூப்பிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் cobra தான், ரெண்டுமே ஒரே சைஸு. ஸோ ரெண்டையுமே ரெஸ்கியூ பண்ணியாச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மழைநீர் தொட்டி வந்து சேஃபாக வச்சுருங்க. நிறையா கேப் கொடுத்துருக்காங்க இவங்க, அதனால் இதுக்குள்ளே வந்து தவளைகள்லாம் இருக்குது, சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு இதுலேயே தங்கிருச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்துருக்காங்க, பார்த்ததுனால இந்த ரெண்டையுமே பிடிச்சாச்சு. ஸோ கவனமாக இருங்க எல்லோரும். ராஜா போங்க, உங்கள் வீடு போயா ராஜா, போயா. போயா, உள்ளே போயா, போங்கய்யா. போங்க போங்க, இதுக்குள்ளே போங்க, இதுக்குள்ளே போங்க, பயப்படாதீங்க, போயா. ஆ போயா, பயப்படா பயப்படா. போயா போயா போயா. தண்ணி அதில் ஒரு 2 வாளி அதே அப்போ அது மாதிரி ஊற்றுங்க அதில். ஆ
பொடியை போட்டு ஊற்றுறதுனா காசு சொல்லுவாங்க.
ஊற்றுங்க ஊற்றுங்க.